டாக்டர் டாக்டர்.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இல்லை டாக்டர், நான் உட்கார மாட்டேன் டாக்டர், எங்க அண்ணன் தான் வந்து உட்காருவாரு.
அப்படியா? அண்ணன் தான் பேஷண்டா?
ஆமா டாக்டர். ஆமா, இந்த வர சொல்றேங்க, வாங்க.
வர சொல்லுங்க வர சொல்லுங்க. வாங்க வாங்க வாங்க.
ஆ அண்ணா உட்காரு உட்காருங்க.
என்ன பிரச்சனை? உட்காரு உட்காரு. என்ன பிரச்சனை?
இங்க பாருங்க டாக்டர், எங்க அண்ணனுக்கு கண்ணு தெரியாது அப்பப்பா, சரிங்களா?
அப்படியா? சரி சரி, நீங்கள் வெளியே இருங்க.
என்ன ஏதுன்னு பாருங்க.
நீங்கள் வெளியே தம்பி, நீங்கள் வெளியே இருங்க, கூப்பிடுறேன்.
நான் நான்
வெளியே இருங்க வெளியே இருங்க. ஓகே, பேர் என்ன? பேர் என்ன?
போஸ்ட் போஸ்ட் தெரியுது.
ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
ஆ
மச்சம் மட்டும் வச்சிருக்கலாம், தெரியுது. சொல்லுங்க, பேர் என்ன?
அஜய் அஜய்
அஜய். அஜய், சரி. தெரியும். சின்ன டெஸ்டிங் போயிடுவோமா? இது என்னன்னு தெரியுதா?
தெரியல டாக்டர்.
தெரில. இது
ஆ தெரியல டாக்டர்.
இப்ப தெரியும் பாருங்க.
ஆ
இது
தெரியல.
தெரியலையா? இப்ப பாருங்க, இப்ப கண்டிப்பா தெரியும் பாருங்க.
ஆ
தெரியுதா? தெரியணுமே.
இல்லை டாக்டர், தெரியலையே.
படிக்க தெரியுமா?
படிக்க தெரியும், ஆனால் இது தெரியல.
இது தெரியல.
தெரியல, என்னன்னு தெரியல.
என்னடா ஒரு ஆச்சரியமா இருக்கு. ம் சரி, திருப்பரங்குன்றம் இதுக்கு பேரு திருப்பரங்குன்றம், சரியா?
திருப்பரங்குன்றம் தெரியுமே.
ஆமா, திருப்பரங்குன்றத்துல என்ன நடக்குது சொல்லுங்க.
திருப்பரங்குன்றம் அஜய் தெரியும் டாக்டர். திருப்பரங்குன்றம் அந்த பேப்பர்ல இருந்துச்சு.
ம் அப்படியே. ம் சரி, சின்ன வார்த்தையா போகுமா?
ஆ ஆ ஆ
சின்ன வார்த்தை, மூணு எழுத்துல. இப்ப தெரியுதா?
தெரியல டாக்டர், தெரியல.
தெரியல. இது தெரியுதா?
ஆ தெரியல தெரியல டாக்டர்.
தெரியல. இது தெரியணுமே. இந்த எஸ்ஐஆர் தேர்தலில் ஓட்டை வந்து திருடுறாங்க, அது அந்த தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கணும் அப்படி இந்த எஸ்ஐஆர் சொல்லுங்க, தெரியுதா?
ஓட்டு திருடுறாங்களா டாக்டர்? அதை திருடி என்ன பண்ணுவாங்க?
ரொம்ப பிளைண்ட் ஆயிடுச்சு போலயே கண்ணு, டோர கண்ணாயிட்டு இருக்கு. சரிங்க, நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம், தமிழ்நாட்டுக்கே வந்துருவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ சரியா? இது தெரியுதா?
தெரியல டாக்டர்,
இது தெரியுதா?
சுத்தமா தெரியல டாக்டர்.
இப்ப இப்ப தெரியுமா? இப்ப இப்ப தெரியுதா? தெரியல.
டாக்டர் அதுவே தெரியல, இது எப்படி டாக்டர் தெரியும்?
சரி, இப்ப பாருங்க, இது தெரியுமே தெரியுமே தெரியுமே.
இல்ல
மெட்ரோ ரயில் மதுரை கோயம்புத்தூருக்கு நிறுத்தி இருக்கிறாங்க, தெரியுமே. நிறுத்தி இருக்காங்க, ஆமா நிறுத்தி இருக்காங்களே, தெரியுமே, நிறுத்தி இருக்காங்க.
மெட்ரோ ரயிலா? மதுரை மதுரை வரையும் ஓடுதா மெட்ரோ சென்னையில இருந்து? எப்படி அங்க நிறுத்துனாங்க?
ஏன் ஏன் தப்புதான்?
ஆ
பெரிய பெரிய டாபிக், அரசியல் டாபிக் எல்லாம் இந்த மண்டைக்கு ஏற்றக்கூடாது, சின்னதாகவே போவோம். ஆ சரி, இந்த கட்சி உங்களுக்கு தெரியுதா பாருங்க.
ஆ ஆ சரி டாக்டர். தெரியல டாக்டர்.
இது இது இது
ஆ தெரியல தெரியல டாக்டர்.
தெரியல. சரி, இதோட இதோட ரிலேட்டட் இது பாருங்க. இது தெரியுதா?
ஆஹா தெரியல டாக்டர்.
இது இது இது
தெரியாத தெரியா தெரியாதா எழுதுறங்க டாக்டர்.
ஏ கொள்கை எதிரி, கொள்கை எதிரின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது தெரியுமா தெரியாதா?
தெரியல.
கண்ணு குருடா, கண்ணுல விளக்கண்ணை ஊத்தி. இது பாருங்க, இங்க பாருங்க, நான் ரொம்ப கூலான டாக்டர்.
கொள்கைன்னா என்ன?
செருப்பு வேற வெளியே இருக்கு, நான் என்ன அடிச்சிருக்கணும்.
எதிரி தெரியும், எதிரி தெரியும், எதிரி தெரியும்.
எதிரி தெரியும், எதிரி தெரியும், மாதவன் படம்.
ஆ அது இல்ல, dmk.
ஆ சரி, அதை விடுங்க.
ஆ
இது ரொம்ப ஃபேமஸ், உங்களுக்குன்னே பிடிச்ச வார்த்தை.
ஆ
பாருங்க, தா இருக்கூர் தெரியுதா?
தற்கூரியா?
ஆமா,
ஆ ஆ ஆமா ஆமா ஆ சரி.
நீங்க ஆச்சரியக்குறி. சீ கர்மா. சரி, இப்ப பாருங்க, இது தெரியுதா?
ஆ
குட்டியா எழுதுற மாதிரி இருக்கு. இது தெரியுதா?
டாக்டர் தெரியுது, டாக்டர் நல்லா தெரியுது.
ஆ ஆ ஆ தெரியுது.
dmk தெரியுது தெரியுது தெரியுது. இங்க ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்னு tvk, இன்னொன்னு dmk.
இது மட்டும் தெரியுதா?
தெரியுது.
ஏய், ஏய், என்ன என்ன எங்க அண்ணன் அடிக்கிறீங்க? என்ன
வேணாம்
இது தெரியாம கோவத்துல அடிச்சிட்டம்பா.
டாக்டர், அவ்வளவுதான் அண்ணா, எல்லாத்தையும் அடிச்சு
ஏ சரி சரி.
விடு.
ஓடிக்கிட்டுமா?
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் எதுவும் பண்ணாத, விட்டுரு.
சரிண்ணா.
ஆளை மட்டும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்க, மாஃபிங் பண்ணி கழிச்சு விட்றேன்.
ஆ ஆ சரி,
சரி டாக்டர், வரட்டுமா? பார்த்து இடம் நல்லா இருக்கு.
எடுத்துரு எடுத்துரு.
ஆ ஆ டாக்டர்.
ஆ
ம் எங்க அண்ணன் சொன்னதால ஒன்று விடுறேன்.
பஸ்ஸு எப்போ தான் வரும்? நான் புது நம்பராக இருக்கே. ஹலோ,
வணக்கம்.
சொல்லுங்கள்.
புதுச்சேரி அரசியலை பற்றி சில கேள்விகள் உங்களிடம் கேட்க ஆசைப்படுகின்றோம்.
சரி சரி கேளுங்க.
ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியும் என்றால் ஒன்றை அழுத்தவும், தெரியாது என்றால் இரண்டை அழுத்தவும், தூரத்தில் பார்த்திருக்கிறேன் என்றால் மூன்றை அழுத்தவும், பேனரில் பார்த்திருக்கிறேன் என்றால் நான்கை அழுத்தவும்.
என்ன அழுத்தணுமா? சரி ரைட்டா, எவனும் தெரில. ஏதோ கம்பெனி கால் மாப்பிள்ள, ஏதோ ஜோதிகா மார்ட்டினாமே.
அப்படியா? ஜோதிகாவா?
ஜோதிகா மார்ட்டின் யாருன்னா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. நான் எதுவும் தெரில.
ஜோதிகா தெரியும்.
ம்
வணக்கம். ஜோ மார்ட்டின் அவர்கள் நல்லவர் என்றால் ஒன்றை அழுத்தவும், கெட்டவர் என்றால் இரண்டை அழுத்தவும், சுமாரானவர் என்றால் மூன்றை அழுத்தவும், கெட்டவர் பாதி நல்லவர் பாதி என்றால் நான்கை அழுத்தவும், எதுவுமே தெரியாது என்றால் ஐந்தை அழுத்தவும்.
ஏய் யார் அது? ஏதோ ஜோ பண்ணியா? ஜோ மா மார்ட்டினாமே யாரோ?
ஆமாம், ஜோ மார்ட்டினா அது?
ஆ ஏண்டால யாருன்னு தெரியல.
நான் கூட ஜோதிகா மார்ட்டின் நினச்சிருந்தேன்.
ஏற்கனவே அந்த குஜாஜி ஃபினான்ஸ்ல ஃபோன் அடிச்சிருக்காங்க, இதுல இவங்க வேற.
ஹை
ஹை
ம்.
அதே நம்பர் மாப்பிள்ள.
ஹலோ,
வணக்கம். ஜோ சார்லஸ் மார்ட்டின் புதிய கட்சி ஆரம்பிக்கிறார்.
சொல்லுங்க. ம்.
நீங்கள் வரவேற்கிறீர்கள் என்றால் ஒன்றை அழுத்தவும், இல்லை என்றால் இரண்டை அழுத்தவும், வரவேற்பேன் ஆனால் இப்போது இல்லை என்றால் மூன்றை அழுத்தவும், நாளைக்கு வரவேற்பேன் என்றால் நாளைக்கு ஒன்றை அழுத்தவும்.
என்ன இது? ஏதோ கட்சி மார்ட்டின்னு அவர் கட்சி ஆரம்பிச்சா எனக்கு என்ன? நானே பஸ் வரல கடுப்புல
மேடம்
வணக்கம்மா.
இருக்கேன்.
மேடம் உங்களுக்கும் வந்திருக்கா?
ஆ.
என்ன மாப்பிள்ள இது எல்லாருக்கும் வந்துகிட்டு இருக்குது?
தெரியலையே, யார் இவரு? ம் என்ன திரும்பி வருது? ஹலோ,
ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் புதுச்சேரியில் முதலமைச்சர் ஆவார் என்றால் ஒன்றை அழுத்தவும், ஆகமாட்டார் என்றால் இரண்டை அழுத்தவும், கவுன்சிலர் கூட ஆகமாட்டார் என்றால் மூன்றை அழுத்தவும்.
ஆ யாரா இது?
என்ன என்ன சொல்றாங்க?
யாரா இவரு? சிஎம் ஆனா ஒன்று அழுத்தணுமா, ரெண்டு அழுத்தணுன்றாங்க, மூணு அழுத்துன்றாங்க, ஒன்றும் புரிய மாட்டேது.
சிஎம்மா யாருன்னு தெரியல இந்த ஆளு.
ஆ எனக்கும் என்ன இது?
என்னடா வந்துகிட்டே ஸ்பீக்கர்ல போடுறேன்.
அதே அதே நம்பர்
வணக்கம். ஜோஸ் சார்லஸ் மார்டின் யாருக்கு எதிராக கட்சியை ஆரம்பித்திருக்கிறார்? விஜய்க்கு எதிராக என்றால் ஒன்றை அழுத்தவும், புஷியானந்துக்கு எதிராக என்றால் இரண்டை அழுத்தவும், தன்னுடைய மச்சான் மாமாவாகிய ஆதவுக்கு எதிராக என்றால் மூன்றை அழுத்தவும், தனக்கு எதிராகவே தானே ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கார் என்றால் நான்கை அழுத்தவும்.
அந்த சிவப்பு பட்டன் அழுத்தி விடு.
ஐயே, இது என்ன பெரு பெருந்தலைவலியா இருக்கு இது.
யார் இவரு?
தெரியல மாப்பிள்ள, எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கு போல இந்த போனு. நச நசனு.
என் நம்பர்லாம் எப்படி கொடுத்தாங்க?
அதான் தெரியல.
போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா?
பேசுவோம் பேசுவோம் வந்துட்டு பேசுவோம்.
மறுபடியும் வருதுங்க.
திரும்பவுமா?
ஐயோ.
வணக்கம்.
ஆ.
ஜோஸ் சார்லஸ் மார்டின் பார்ப்பதற்கு எப்படி இருப்பார்? கருப்பாக இருப்பார் என்றால் ஒன்றை அழுத்தவும், வெள்ளையாக இருப்பார் என்றால் இரண்டை அழுத்தவும், மாநிறமாக இருப்பார் என்றால் மூன்றை அழுத்தவும்.
ஏ, இவரை பார்த்ததே இல்லை. என்னடா திருப்பி ரிப்ளை பண்ண முடியாது அதுக்கு.
யார் இவரு?
பண்ண முடியாதுங்க. திரும்ப கூப்பிட்டு திட்டவும் முடியாது. கடுப்பா இருக்கு.
ஏய், என்னடா எல்லாருக்கும் வருது?
ஆ திரும்பி வருது, உனக்கு வருது. இரு, எல்லாரும் லவுட் ஸ்பீக்கர்ல போடு.
போடு.
வணக்கம். ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் அவர்களிடம் எப்படி இவ்வளவு பணம் வந்தது? உழைத்து சம்பாதித்தார் என்றால் ஒன்றை அழுத்தவும், லாட்டரி வித்த பணத்தில் இப்படி வந்திருக்கிறார் என்றால் இரண்டை அழுத்தவும், கூலி தொழிலுக்கு போனார் என்றால் மூன்றை அழுத்தவும், பஞ்சர் வேலை செய்து ஓட்டி பார்த்தார் என்றால் நான்கை அழுத்தவும், பெயிண்டிங் வேலைக்கு போனார் என்றால் ஐந்தை அழுத்தவும்.
ஐயா, இது என்ன மாப்பிள்ள பெருந்தலைவலியா இருக்கு. சரி, சுவிட்ச் ஆஃப் பண்றான் போன. சரி.
லாக் பண்ணு ஃபர்ஸ்ட் அந்த நம்பரை. ம் இந்த பஸ்ஸும் வந்து தொலைய மாட்டேங்குது.
எக்ஸ்கியூஸ் மீ பிரதர் சிஸ்டர்ஸ், ஆக்சுவலாக நம்ம ஒரு பாண்டிச்சேரி எலெக்ஷனுக்காக ஒரு சின்ன சர்வே எடுத்துகிட்டு இருக்கோம் யங்ஸ்டர்ஸாக பார்த்து.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படியா?
ஆமாம், ஒரு சின்ன ரெண்டு மூணு கொஷின்ஸ் தான், பஸ் வரதுக்குள்ளே ரெண்டு மூணு கொஷின் கேட்டுருவோம்.
ஆ கேளுங்க கேளுங்க
ம்
கேளுங்க கேளுங்க.
ஓகே ஓகே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேளுங்க.
ஓகே, ஆக்சுவலாக இந்த ஜோஸ் சார்லஸ் மார்டின் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு
மறுபடியும் இந்த பேரா?
நேர்ல வந்துட்டானேடா.
என்ன ஓடிட்டாங்க. சரி, இந்த அங்கே ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. ஆ பிரதர், ஜோ ஜோஸ் மார்டின் மார்டின் அவர் பார்த்துருக்கீங்களா?